Archana winning moment எத்தனை பேர் கவனிச்சிங்க அப்படின்னு தெரியல. அர்ச்சனா வின் பண்ணான்னு கமல் சார் அனௌன்ஸ் பண்ண உடனேயே மணி முதல் ஆளாக போய் ஹக் பண்ணி விஷ் பண்ணாங்க. ஸோ வெரி குட், அது வெரி ஸ்போர்ட்டிவ், அவ்வளோ சூப்பராக பண்ணார். நம்ம எல்லாருக்குமே மணி ஏன் பிடிக்குங்கிறதுக்கு அவர் நமக்கு ஜஸ்டிஃபிகேஷன் கொடுத்துட்டாரு. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா கூல் சுரேஷ், தினேஷ், ஆர்ஜி பிராவோ, விஷ்ணு இவங்க எல்லாரும் ஓடி வந்தாங்க. கூல் சுரேஷ் வந்து தூக்கி கொண்டாடிட்டாரு அர்ச்சனாவை. செம்மையாக அந்த மொமெண்ட்டை என்ஜாய் பண்ணாங்க. விஷ்ணு கூட சொன்னார், ஓ வின்னர் ரன்னர் எல்லாருமே நம்ம கேங் தானா அப்படின்னு சொன்னார். ஸோ ஏ கேங் தான் வின் சாரி ஏ கேங் தான் வின் பண்ணியிருக்கமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த டீம் தான் வின் பண்ணியிருக்கமா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. The other டீமில் இருந்துட்டு யாருமே வரல, அவங்க யாரும் பக்கத்தில் கூட வந்து நிற்கலை. ஏன் விசித்ரா மேம் அர்ச்சனா கூட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ண விசித்ரா மேம் கூட ஓடி வந்து க கங்க்ராச்சுலேட் பண்ணல. பூர்ணிமா மட்டும் கொஞ்சம் கிளாப் பண்ணாங்க. பட் வேறு யாருமே அந்த மாதிரி பண்ணலை. மாயா, விக்ரம், நிக்சன், ஜோவிகா இவங்க யாரும் பக்கத்தில் கூட வரல, ஜஸ்ட்டு சைடில் நின்னாங்க, அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரி ஒரு வின்னிங் மொமெண்ட்டை நான் பார்த்ததில்ல. எல்லாரும் அந்த டீம் அந்த மொமெண்ட்டை வந்து எல்லாருமே சேர்ந்து தான் என்ஜாய் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து யாருக்குமே அர்ச்சனா வின் பண்ணது பிடிக்கலங்கிறது அவ்வளோ க்ளீனாக அவங்களோட ஃபேஸஸ்லேருந்து தெரிஞ்சுது. ஸோ பிடிச்சதோ பிடிக்கலையோ நம்ம கூட இவ்வளோ நாள் இருந்திருக்கோம், ஒரு ஹண்ட்ரட் டேஸ் இருந்த கண்டஸ்டன்ட் வந்து வின் பண்ணியிருக்காங்கங்கும் போது அவங்களோட விக்ட்ரியை நம்மளும் வந்து கொண்டாடுறது தான் அது நல்லாயிருக்கும். ஸோ அந்த கர்டசி இனி வர கண்டஸ்டன்ஸாவது தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அந்த வின்னிங் மொமெண்ட் பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.